பாவம், அவன் யாரோ ஒருவர் சொன்ன பொய் சாட்சிக்காக ஆயுள் தண்டனை பெற்று சிறையில் அடைக்கப்பட்டிருந்தான் அவன். அவனுக்கு கடிதம் எழுதியிருந்தாள் மனைவி, அன்பு கணவருக்கு, நீங்கள் சிறை சென்ற பிறகு வருமானமின்றி தவிக்கின்றோம், குழந்தைகளோடு அரை வயிறு கால் வயிறாக காலத்தை ஓட்டுகிறோம். நம் வீட்டுக்கு பின்னால் இருக்கும் கற்பாறைகள் நிரம்பிய நிலத்திலே பயிரிட்டு பிழைக்கலாம் என்றால் பாறைகளை அகற்ற பணமில்லை, என்ன செய்வதென்றும் தெரியவில்லை. கைதி பதில் எழுதினார், உங்கள் நினைவாகத்தான் நானும் இருக்கின்றேன் கண்ணே. குடும்ப செலவுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதா என்று பார். பின்னால் இருக்கும் நிலத்தை மட்டும் கை வைக்காதே. அங்கேதான் நான் கொள்ளையடித்து சேர்த்த நகைகளை, தங்க கட்டிகளை அடையாளம் வைத்து புதைத்து வைத்திருக்கிறேன். நீ எதையாவது செய்ய போக அடையாளம் மாறிவிடப் போகிறது. எழுதி போட்டு விட்டான். ஒரே வாரத்தில் மனைவியிடமிருந்து பறந்து வந்தது ஒரு கடிதம் கணவருக்கு. கடிதம் வந்த அந்த நாளே யாரோ ஒரு கூட்டத்தினர் தடதடவென்று பொக்லைன் இயந்திரம் சகிதமாக ஓடி வந்தார்கள். நமது கொல்லைப்புற நிலத்து பக்கம் போனார்கள். கேட்டால் அரசு அகழ்வாராய்ச்சி என்று சொல்லி என் வாயை அடைத்து விட்டார்கள். வந்த வேகத்தில் பாறைகளை எல்லாம் புரட்டி கொண்டு போய் ஓரத்திலே தள்ளி போட்டு அகற்றி போட்டுவிட்டு எதையோ தேடிக்கொண்டே இருந்தார்கள். எதுவுமே அகப்படாததால் திரும்பி போய்விட்டார்கள். அப்படி அவர்கள் செப்பனிட்ட அந்த நிலத்தை நான் இப்பொழுது சீராக்கி இருக்கின்றேன். விவசாயத்துக்கும் அது இப்பொழுது தயாராகிவிட்டது. நீங்கள் எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். தண்டனை முடிந்து வரும் நேரத்திற்காக நான் காத்திருக்கிறேன். தான் கொள்ளையடித்த நகை அது இதுவென்று அப்படி ஒரு பொய் கடிதத்தை எழுதி போட்ட அந்த கைதி கணவன், அந்த கடித சரத்து லீக் ஆகும் என கணக்கு போட்ட அந்த கணவன் நிம்மதி கண்ணீர் வடித்தான். விவேகம் அது ஒருவரது அறிவுடைமையின் வீரிய விளைச்சல். ஒருவர் உங்களை குறைத்து பேசும்போது அடக்கமாயிருங்கள், அது உங்கள் வீரம். ஒருவர் உங்களை புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிருங்கள், அது உங்கள் விவேகம். மிதமான விவேகம் மிகவும் நன்று. விவேகம் மித மிஞ்சிவிட்டால் விவேகியும் முட்டாளாகி விடுவான். இது எமர்சன். கடந்து வந்த பாதையை கவனித்து பார். ஒவ்வொரு வளைவும் ஓராயிரம் கதைகளை சொல்லும். வேகம் மட்டுமே வாழ்க்கை இல்லை என்று அங்கே நெளிவு சுழிவுகளும் விவேகமாய் ஒளிந்திருக்கின்றன என கற்றுக்கொள்வாய். அதிவேகம் அவஸ்தைகள் தரும், வேகம் வேதனையை தரும், விவேகம் வெற்றியை தரும். குறித்துக்கொள் நட்பே, எப்போதாவது கிடைப்பது வாய்ப்பு, எப்போதும் கிடைப்பது வியப்பு. வாய்ப்பை வியப்பாய் மாற்றலாம் விவேகம் இருந்தால்.